எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்னைக்கு ஒரு அருமையான பெங்காலி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல வாசனையாக ருசியான basanti pulao. இந்த ரெசிபிக்கு ஒரு ஸ்பெஷலான அரிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. இது கோபிந்தபோக் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டி அரிசியில் செய்யும் போது இந்த ஒத்தன்டிக் டேஸ்ட் நமக்கு அப்படியே கிடைக்கும். ஸோ வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். gobindabhog rice இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் பொதுவாக கிடைக்கும். கொஞ்சம் சின்னதாக வாசனையாக இருக்கும். நான் இந்த ரெசிபிக்கு 1 கப் அளவுக்கு gobindabhog rice எடுத்துக்கேன். வேகும்போது நல்ல வாசனையாக க்ரீமியாக இருக்கிறதால இந்த ரெசிபி இதில் செஞ்சால் ரொம்ப நல்லா வரும். பொதுவாக பெங்காலில் இந்த அரிசியை யூஸ் பண்ணி தான் கிச்சடி, புட்டிங், பிரியாணி எல்லாம் செய்கிறாங்க. சப்போஸ் உங்களுக்கு இது கிடைக்கலன்னா நீங்கள் பாஸ்மதி அரிசி வச்சு கூட இந்த basanti pulao செய்யலாம். அரிசியை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. கழுவின அரிசியை ஒரு பவுலுக்கு மாற்றி இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நல்லா கலந்து ஒரு 15 நிமிஷம் ஊற வைங்க. ஒரு அகலமான பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நெய் உருகுனதும் ஒரு கையளவு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். முந்திரி லேசாக நிறம் மாறி வந்ததும் கொஞ்சம் திராட்சை சேர்த்து அதையும் பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போ அதே பேனில் இன்னொரு டீஸ்பூன் நெய் ஊற்றி 2 பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்து லேசாக வறுத்துட்டு நெய், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து கலந்து வச்சிருக்கிற கோபிந்தபோக் ரைஸை சேர்த்து நெய்யில் நல்லா பெரட்டி விடுங்க. ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷம் வதங்கினதும் ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அடுத்து 1 டீஸ்பூன் உப்பு, 3 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. 1 கப் கோபிந்தபோக் ரைஸுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும்.
தண்ணியும் அரிசியும் நல்லா கலந்து விட்டு 3 பச்சை மிளகாயை கீறி சேருங்க. இதை லேசாக மைல்டான ஒரு காரம் கொடுக்கும். லேசாக கொதி வந்ததும் பேனை மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. மூடியிலேருந்து ஸ்டீம் எதுவும் போகாமல் நல்லா ஏர் டைட்டான ஒரு மூடி வச்சு வேக விடுங்க. 10 நிமிஷம் ஆனதும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு பேனை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், ரொம்பவே சூப்பரான basanti pulao ரொம்ப அருமையாக வந்திருக்கு. வறுத்து வச்ச முந்திரி திராட்சை மேலே தூவி நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்குது. வித்தியாசமான இந்த பெங்காலி ஸ்டைல் புலாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புலாவை நீங்கள் வெஜ் நான்வெஜ் கிரேவியோட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.